Vijay இந்த 2026 தேர்தலில் போட்டியிட மாட்டார்ன்ற ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. எப்படி அந்த பயத்தினால ஒதுங்குறாரா, இல்லை ஒரு அரசியல் கடந்து போகணும், இந்த அரசியல் நிலைத்து நிற்கணும், அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலான்ற ஒரு நப்பாசையில் இருக்காரு?
இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. பிரசாந்த் கிஷோர் தான் வந்து எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறாரு, தமிழ்நாட்டு அரசியலை வந்து தீர்மானிக்கிறாரு. மோடி அவர் தான் வந்து பிரதமராக்கிறதுக்கான தேர்தல் வியூகங்களை வகுக்கிறாரு அப்படிலாம் சொன்னாங்க இல்லை. இப்போ பீகார் தேர்தல் வரப்போகுது. வருகிற 6ஆம் தேதி 11ஆம் தேதி 2 கட்ட தேர்தல் வந்து ஒரு 243 தொகுதிகளில் நடக்க போகுது. 100 150 தொகுதியில் அவர் பிரசாந்த் கிஷோர் ஆரம்பிச்சிருக்கிற கட்சியில் 150 தொகுதியில் போட்டிடுறாங்க. அதில் பிரசாந்த் கிஷோர் போட்டிடுறாங்க. ஏன்னா பிரசாந்த் கிஷோரை தான் அவங்க பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க. ஆதவர்ஜுனா அவர்கள்லாம் அந்த குரூப்பில் இருந்தாலும் அதே உத்தி தான், தன்னோட இமேஜ் வந்து உடஞ்சிடக்கூடாது, இந்த தேர்தலில் வெல்ல முடியாது என்பது அவர்களுக்கு தெரிந்து விட்டதுன்னா அது தேர்தலில் போட்டியிட மாட்டாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்கிறது, கட்சியினுடைய முதன்மை பொறுப்பாளர்களாக இருக்கிறவர்கள் தேர்தலில் பங்கேற்பு செய்யவில்லை என்றால் அந்த கட்சிக்காரனுக்கு இயற்கையாகவே ஆர்வம் போயிடும். அதனால் கள அரசியலில் பாஜகவுக்கு கைப்புள்ளையாக போக போகிறாரா, ஏடிஎம்கேக்கு கைப்புள்ளையாக போக போகிறாரா, யார் இவரை கையில் எடுக்க போகிறார்கள் என்பது தெரியல.